ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வந்த ஸ்பீடில் ஒரு முக்கியமான ட்ராக்கும் வந்திருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சிச்சு, இந்த பக்கம் ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு நினச்சா இல்லை, அதுலேயும் ஒரு சேலஞ்ச் வச்சுருக்காங்க. சோழன் வந்து நிலாவோட ஃபேமிலி கூட ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரியான ஒரு அப்டேட்டு. ஸோ இதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கேரக்டர் வந்து வில்லன் ஆவார் அப்படிங்கிறது தெரியல. அதாவது பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, அவரும் அவங்க அண்ணாவும் இருக்காங்க. சேம் அவங்களுக்கும் பேரலாக போயிட்டுருக்கு. சரி, இந்த இடத்துல Hospital Track நிலாவுடைய அப்பாவுக்கு ஏதாச்சும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சம்திங் அவர் இந்த மேரேஜ் ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுனாக ஃபீல் பண்ணியிருப்பார். கண்டிப்பாக பெரிய ஏமாற்றம் அவருக்கு இருக்கும். இந்த இந்த ட்ராக் எனக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுனே தெரியலை. பட் ஆனால் புரிஞ்சிக்கல. அந்த என்ன சொல்கிறதுனா, ஹீரோயின் வேண்டாம், நிலா வேண்டாம் அப்படின்னு அந்த கல்யாணத்தை அவ்வளோ தூரம் சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அந்த வியூ மட்டும் நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணுக்கே பிடிக்கல இல்லை மாப்பிள்ளை அப்படிங்கிறது. சரி, இப்போ சோழன் கூட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. வீட்டில் அவங்களுடைய பெரிய எல்லாத்துடைய வரவேற்பெல்லாம் பார்த்துட்டு நிலா யோசிப்பாங்க. ஏன்னா மறுநாளே வந்துட்டு அவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஹா ஹாஸ்டல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் சீன் வந்திருக்கு. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். கண்டிப்பாக ஹாஸ்டல் போக மாட்டாங்க, இங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க. போலீஸோட நெருக்கடி இருக்கும், தொடர்ந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிலானால வெளியில் போக முடியாது. அதே மாதிரி வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து அண்ணியா மருமகளா அப்படின்ட்டு அவங்கவுங்க கோணத்துலேருந்து பார்க்கும்போது இவங்க வந்து கண்டிப்பாக வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் ஒரு தயக்கத்தில் நிலா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நிலாவோட பேரண்ட்டுக்கு அங்கே என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சோழன் போகிறாங்கும் போது சோழனுக்கு நெருக்கடி இருக்கும். இந்த இடத்துல அப்பாவுக்கு இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் அந்த கல்யாணத்துக்கு என்ன நோக்கத்தோடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், விருப்பமே இல்லாத அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல நிலா சொல்லுவாங்களா அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். பட் சொல்ல மாட்டாங்க இப்போதைக்கு அப்படிங்கிறது என்னுடைய சின்ன கணிப்பு. பட் இருந்தாலும் அங்கே அப்பா டவுனாக இருக்காங்களா, அவங்களை ஏதாச்சும் ஒரு சமாதானப்படுத்தலை, தன்னால் அவங்க இப்படி ஆயிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கில்ட்டி யாருக்கா இருந்தாலும் இருக்க தான் செய்யும். ஸோ சோழன் அந்த இடத்துல போகும்போது அதுக்கான நெருக்கடியும் சோழனுக்கு இருக்கும். சோழன் வந்து இந்த கல்யாணத்தில் தாலி கட்டுறதுலேருந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு. சரி, இந்த பொண்ணு நமக்கு எப்படியோ கிடைக்கணுன்ட்டு. உண்மையுமே அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா தனக்கு ஒரு வாழ்க்கை, தன்னோட ஒவ்வொரு இடங்களும் அவர் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசலை அப்படின்லாம் சொல்லி அந்த டீ குடிப்பாங்களே, டீ ரெண்டு வடை அந்த சீனை சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து தன் நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாலும் அது சும்மா தான். அவர் கால காரில் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு பொண்ணு தனக்கு அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பார். அதெல்லாம் நல்லாயிருக்கும் சீன் பார்க்க. பட் இருந்தாலும் ஒரு பொண்ணு அழுகும்போது அவர் இது வரைக்கும் சமாதானப்படுத்தணும் இல்லை. ஏங்க நான் இப்போ என்னங்க சொல்லணும் சமாதானப்படுத்த, அந்த சீனில் எனக்கே ரிப்பீட்டடாக மைண்டில் காதில் கேட்டுட்டு இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு பையன் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும்னு நினச்சி இது மாதிரி பொய் சொல்லி இதை சூழ்நிலையை பயன்படுத்திட்டது தெரியல, தப்பு இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ சோழன் வந்து இந்த விஷயத்தை கொஞ்சம் நிதானமாக கையாள்வாருங்கிறதா கொஞ்சம் சவாலான விஷயம் சோழனுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிலாவுடைய நெக்ஸ்ட் மூவ் என்ன, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. பட் ஆனால் இந்த டோட்டல் சீரியல்லையுமே மாமனார் மருமகள் இந்த காம்பினேஷன் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். Let's see, our drink பண்ணுறாருல, அதெல்லாம் அப்பா கேரக்டர் வந்து நடேசனா, ஓகே, அவர் வந்து மாற்றிக்குவாருன்னு நினைக்கிறேன் சில விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான இந்த Hospital Track பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.